ஹலோ எவ்ரிஒன், லாஸ்ட்டாக ஒரு வீடியோவில் ஊருக்கு வந்துட்டோம்னா மேக்ஸிமம் வெள்ளைச்சோள அம்பிலி, சீயன் இந்த மாதிரி ரெசிபிஸ் தான் ஜாஸ்தி சாப்பிடுவோன்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் சோள அம்புலி ரெசிபி மட்டும் வேணும்னு கேட்டிருந்தாங்க. என்னென்னு பார்த்துடலாமா? சோளத்தை நல்லா குத்தி புடச்சிக்கிட்டோம் அப்படின்னா மேலே இருக்கிற டஸ்ட்டெல்லாம் போயிடும். உரல் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். நம்ம சிட்டியில் இருக்கிறப்போ இந்த மாதிரி பண்ண முடியாது இல்லையா? இந்த ப்ராசஸ்லாம் பண்ணி ஊர்லேயே தமிழ்நாட்டிலேயே நீங்கள் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் கேட்குறப்போ சோள அரிசி அப்படின்னு விற்பாங்க. அந்த மாதிரி வாங்கிட்டு போய்க்கலாம். வாங்கிட்டு போனதுக்கப்புறமா ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு நைட்டே வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கணும். நல்லா கழுநீர் பிடிச்சிட்டு கல்லெல்லாம் இல்லாத மாதிரி பார்த்து எடுத்துகிட்டு நைட்டே வந்து அரைச்சி வச்சுக்கணும். அரைக்கிறதுக்கு முன்னாடி அந்த சோளம் மட்டும் இருக்கு இல்லையா, அது மட்டும் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா நம்ம கூழ் காய்ச்சிறப்போ இந்த சோளத்தை போட்டோம் அப்படின்னா சாப்பாடு மாதிரி இருக்கும். மொட்டைச்சோள அரிசின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ப்ரொனன்சியேஷன் கரெக்டானு தெரியல, அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு நம்ம எப்பவும் கூழ் காய்ச்சுவோம்ல, அந்த மாதிரி பண்ணுறது தான். நைட்டே இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டு காலையில் தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா இந்த கூட்டாட்டி வடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க, இதுக்கு பேர். இந்த கூட்டையும் ஊற்றி நல்லா அந்த பச்சை இதெல்லாம் போகிற வரைக்கும் நம்ம நல்லா கூழ் மாதிரி காய்ச்சி எடுத்ததுக்கப்புறமா தயிர் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா அம்புலி ரெடி. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு பச்சை மிளகாயில் உப்பு போட்டு எண்ணெயெல்லாம் போட்டு வதக்கி சாப்பிட்டோம் அப்படின்னா பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.